இன்னைக்கு என்ன கண்டென்ட் போடுறது?
எப்படி?
எங்களை திராவிடர்கள் திராவிடர்கள் என்று நீங்கள் இத்தனை ஆண்டுகளாக சொல்லும் போது எங்களுக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும் பாரு.
நானும் இன்னைக்கு முழுக்க யோசிச்சு பார்த்ததுல சீமானனை ரோஸ்ட் போடுறதான் சரின்னு தோணுது. போடுற அந்த கருப்பு சட்டையை.
கருணாநிதி சண்டாளன் சொன்னது இவ்வளவு வலிக்குதுன்னா, அறுபது நூறு வருஷமா உலகத்தின் மூத்த குடி தமிழ் குடி எங்களை, உலக மொழிகளின் தாய்மொழி தமிழின் பிள்ளைகளை, எங்களை திராவிடர்கள் திராவிடர்கள் என்று நீங்கள் இத்தனை ஆண்டுகளாக சொல்லும் போது எங்களுக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும் பாரு.
So welcome my dearcomrades. அதாவது நம்ம சேனல் வந்து க்ரோ ஆகுதுன்னு வைங்களேன், அதுக்கு அதில் முக்கிய பங்கு வந்து நம்ம அதிபர் சீமானண்ணனுக்கு வந்து இருக்கிறது. ஏனென்றால் நம்ம அதிபர் இருக்கார்ல, அவர் மட்டும்தான் நம்ம சேனலுக்கு வந்து கன்சிஸ்டண்ட்டாக கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்கிறார். எப்பெல்லாம் கண்டென்ட் பஞ்சம் வருதோ அப்பெல்லாம் நம்ம அதிபர் வந்து குறுக்க இந்த கௌஷிக் வந்தான்னு அப்பப்போ வந்து கண்டென்ட் கொடுத்துட்டு போவாப்புல. ஒவ்வொரு கண்டென்ட்டும் நல்லா தரமாக இருக்கும், வச்சு அடிக்கலாம், வச்சு செய்யலாம். அந்த அளவுக்கு வந்து வந்து ஒத்த வார்த்தையாக இருந்தாலும் நல்லா நங்குற மாதிரி போட்டு போயிடுவார். அந்த ஒத்த வார்த்தையை எடுத்துக்கொண்டு நாமளும் நங்குற மாதிரி நாலஞ்சு கேள்வியை வந்து கேட்டு விடுவோம் ஒவ்வொரு வீடியோவிலும். அந்த அடிப்படையில் இன்றைக்கும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அந்த வகையில் மகிழ்ச்சி. ஸோ இன்றைய கண்டென்ட் என்னன்னா, நம்ம அதிபர் வந்து அடிக்கடி அடிக்கடி இல்லை நித்தமும் வந்து ஒரே விஷயத்தை தான் போட்டு பேசிக்கிட்டு பொழப்ப நடத்திட்டு இருப்பார். அதுதான் திராவிடம். நம்ம அதிபர் வந்து திராவிடத்து மேலே வன்மத்தை வந்து அள்ளி தெளிப்பார், கக்கிக்கிட்டே இருப்பார். ஸோ அதையொட்டி நான் வந்து தம்பிகளிடம் சில கேள்விகள் வந்து எழுப்ப வேண்டியது இருக்குது. ஏன் தம்பிகள் அப்படின்னா, உலகத்தின் அதிபரான நம்ம சீமானண்ணன் வந்து நம்ம வீடியோவெல்லாம் பார்க்க மாட்டார், பார்க்கறதுக்கு உண்டான நேரமும் இருக்காது. ஸோ அதனால் நம்ம அவரை ரீச் பண்ண முடியாதுன்றனால வந்து தம்பிகளை ஒட்டி தம்பிகளை முன்னோக்கி சில கேள்விகளை எழுப்ப போகிறேன். கேள்விக்குள்ள போலாமா? நம்ம சேனலில் ஒரு வீடியோவில் ஆக்சுவலி இந்த விஷயத்தை நான் வந்து இதுக்கு முந்தைய வீடியோக்கள்லையும் நான் சொல்லியிருக்கிறேன். அப்போல்லாம் வந்து சொல்ல வர்ற கண்டென்ட்டில் பாதி பர்சன்டேஜ் தான் வந்து நான் சொல்லுவேனே. Because script வந்து எழுதுனதை பேசும்போது நிறைய விஷயங்கள் மறந்துடுவேன். இப்போ ஸ்கிரிப்டை பார்த்து பேசுறதுனால எதுவும் மிஸ் ஆகாமல் எக்கச்சக்க கேள்விகள் இருக்குது. ஒவ்வொன்றும் நல்லா நங்குற மாதிரி போட போகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், அறிவார்ந்த காளியம்மாள் நம்ம வீடியோவில் வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னது காளியம்மாளா? இரு இரு உடனே எக்ஸைட்மெண்ட் ஆகாத. கமெண்ட் பண்ணது வந்து காளியம்மாளின் பிள்ளைகள்னு நான் சொல்ல வந்தேன். அதாவது அறிவார்ந்த தமிழ் சமூகத்து பெண்மணியான ஒரு சகோதரி தான் வந்து நம்ம வீடியோ கமெண்ட்ல வந்து எழுதியிருந்தாங்க. என்ன எழுதியிருந்தாங்க, என்ன கமெண்ட் போட்டிருந்தாங்கன்னா, ஆரியம் வேறு, திராவிடம் வேறு, தமிழ் தேசியம் வேறு, புக்கு வாங்கி படி, சும்மா அரசியல்வாதிகள் பேசுறதை பார்த்துட்டு வந்து அப்படியே பேசாத, ஒப்பிக்காத அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆஹா, எப்படிப்பட்ட வரிகள் இது அல்லவா என்னோட ஐ ஓப்பனர். இந்த மாதிரி வரிகள், இந்த மாதிரி கமெண்ட்ஸ் தான் எனக்கு வந்து ரொம்பவே ஒரு ஐ ஓப்பனராக இருக்குது. ஏன் ஐ ஓப்பனர்னு சொல்கிறேன்னா, அந்த அக்காவோ தங்கச்சியோ எந்த வீடியோக்கு கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்ன சொன்னேன், அந்த ஐ மீன் அந்த அவங்க கமெண்ட் பண்ண வீடியோவில் நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, மத ஆதிக்கம், ஜாதி ஆதிக்கம், மொழி ஆதிக்கம், இன ஆதிக்கம், இதை எல்லாத்தையும் எதிர்க்கிறது தான் தமிழ் தேசியம் என்று நான் சொல்லியிருந்தேன். அதற்கு அந்த வீடியோவுக்கு கீழே வந்து தான் அவங்க இப்படியாப்பட்ட ஒரு கமெண்ட்டை பண்ணியிருந்தாங்க. இப்போ சொல்லுங்க, இது எப்படிப்பட்ட வரிகள்? ஆக்சுவலி நான் என்ன சொல்ல வரேன்னா, மத ஆதிக்கமோ, ஜாதி ஆதிக்கமோ, இன ஆதிக்கமோ, மொழி ஆதிக்கமோ இதையெல்லாம் எதிர்க்காத ஒரு தமிழ் தேசியம் எனக்கு தேவையே இல்லையே. நான் எதற்காக அப்படியாப்பட்ட புக்கை வாங்கி படிக்கணும்? Because எனக்கு வந்து இந்த காம்ரேட் அப்படின்ற வார்த்தை மேலே எனக்கு எப்போ ஈர்ப்பு வந்துச்சுன்னா, சேகுவேரா அவர்களுடைய பயோ வந்து படித்த பிறகு அவர் சொன்ன வார்த்தை தான், அதுதான் வந்து நம்ம சேனலுடைய பயோவிலையும் இருக்கும். உலகத்தில் நடக்கும் அநீதியை கண்டு நீ கோபம் கொள்வாயானால் நீயும் நானும் தோழர்களே அப்படின்னு அவர் சொன்ன அந்த வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு வந்து கம்யூனிசம் மேலே ஒரு ஈர்ப்பும் ஒரு பிரியமும் வந்ததுக்கு காரணம். ஸோ காம்ரேட், டியர் காம்ரேட் என்ற நம்ம சேனலுக்கு பெயர் காரணமும் அதுதான். ஸோ காம்ரேட்னு மொட்டையாக வைக்கலாம்னு நினைக்கும் பொழுது சரி டியர் காம்ரேட்னு ஒரு படம் பேர் இருக்குது, அதை நம்ம சேனலுக்கு வச்சா கேட்சியாக இருக்கும்னு சொல்லிட்டு டியர் காம்ரேட்னு வைத்து விட்டோம். தென் பெரியார் களஞ்சியம் புக்கும் வந்து படித்திருக்கிறேன். அதில் வந்து பெரியார் பார்ப்பனர்களை வண்ட வண்டையாக கேட்டது, ப்ளஸ் ரொம்ப முக்கியமாக அவர் சொல்லி கொடுத்தது என்னன்னா, ஒரு விஷயம் பார்ப்பானுக்கு சரின்னு பட்டுச்சுன்னா அதுதான் நமக்கு வந்து கெடுதி. ஒரு விஷயம் பார்ப்பானுக்கு கேடா இருக்குன்னு வைங்களேன், அது அவனுக்கு கெடுதியா படுதுன்னா அதுதான் நமக்கு சரி அப்படின்னு வந்து சொல்லி கொடுத்துருக்காரு. சிம்பிளாக நான் உங்களுக்கு ஒன்று சொல்லணும்னா, மாரிதாஸ் பாண்டே மாதிரியான ஆட்கள் ஒரு விஷயத்தை ஆதரிக்கிறாங்கன்னா அது நமக்கு எதிரானது. அவங்களுடைய சேனலில் எந்த எந்த கண்டென்ட்டுக்கு ஆதரவாக பேசுகிறாங்களோ அந்த விஷயம் முழுக்க நமக்கு எதிரானது. அவங்க எந்தெந்த விஷயத்தெல்லாம் எதிர்க்கிறாங்களோ அதெல்லாமே நமக்கு சாதகமானது. இதை தான் நான் முக்கியமாக பெரியார் கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். ஸோ ஆரியத்தை எதிர்த்து அவர் பேசினது வண்ட வண்டையாக போட்டு கிழிச்சதெல்லாம் பெரியார் களஞ்சியம்ன்ற புக்கில் இருக்குது. எனக்கு ரெஃபர் பண்ண சகோதரியே, நீங்கள் முதல்ல அந்த புக்கை வாங்கி படிங்க. அப்புறம் அம்பேத்கருடைய பயோ, அவருடைய பயோவை படிக்கும் பொழுது வந்து எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஐ மீன் அந்த பயோவில் என்ன இருக்கும்னா, அம்பேத்கர் பிறப்பதற்கு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியில இருந்து அம்பேத்கர் பிறப்பு வரைக்குமே இந்தியாவில் எப்படியாப்பட்ட சாதிய ஒடுக்குமுறை இருந்துச்சுன்னு வந்து அதில் எழுதியிருந்தாங்க. எழுதும்பொழுது அதாவது இருநூறு ஆண்டுகள்னா அது வந்து ஒரு ரொம்ப ஒரு ஷார்ட்டாக வந்து கிறிஸ்பா ஒரு சம்மரியாக கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் பார்க்கும் பொழுது கடுமையான ஆதிக்கம், பார்ப்பனர்களுடைய ஆதிக்கமும் கடுமையாக, அதாவது இப்போ நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க என்னன்னா, பிராமின் கம்யூனிட்டி நாங்களா கையில் அருவாள் எடுக்கிறோம், நாங்களா ஆணவ கொலை பண்ணுறோம்னு. இதையும் நான் முந்தைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், இதுலையும் எகைன் சொல்கிறேன். அந்த காலகட்டத்தில் அம்பேத்கர் பிறப்பதற்கு முன்னாடி, ஏன் அம்பேத்கர் பிறப்பதற்கு முன்னாடி அப்படின்னு நான் சொல்லணும்னு அவசியம் என்ன, அம்பேத்கர் வந்த பிறகு அவர் என்ன செஞ்சார், சட்டத்தை இயற்றினார். அதில் இருந்து மாற்றங்கள் வந்து மாற தொடங்கியிருக்கு. இப்பவும் முழுமையாக மாறாட்டியும் நிறைய விஷயங்கள் வந்து மாறி இருக்குது அல்லவா. அதற்கு அம்பேத்கர் இயற்றிய சட்டம் வந்து மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு. அப்போ அம்பேத்கர் வரப்புக்கு முன்னாடி இந்தியாவுடைய சூழல் எப்படின்னா, தலித் மக்களை வந்து கடுமையாக கொடுமைப்படுத்திருக்காங்க. அதை எதிர்த்து கேள்வியும் அந்த மக்கள் கேட்டிருக்காங்க, கேட்காமலாம் இல்லை. அப்போ என்ன செய்வாங்கன்னா, இந்த பிராமின் இந்த நூலாண்டிகள் என்ன செய்வாங்கன்னா, அவங்க வீட்டு பொம்பளை பிள்ளைங்களை கடத்திட்டு போய் கற்பழிச்ச வரலாறு இருக்குது. இதை பண்ணது இப்போ ரொம்ப இறக்கம் உள்ளவா, அவாள்லாம் வந்து சுத்தமானவான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற அந்த கபோதிங்க தான் அப்போ இருந்து இப்போ வரைக்குமே கோவிலுக்குள்ளே வச்சு கசமுசா பண்ணுறதோ அசிங்கம் பண்ணுறதோ தலித் மக்கள் மீதான வன்மத்தை கக்கிறதோ அவங்க தான். அதை ஆரம்பிச்சு வச்சதும் அவங்க தான், இப்போ வரைக்கும் கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கிறதும் அவங்க தான். அவங்கள தொடர்ந்து வந்த இந்த ஆதிக்க சாதியினர், ஆதிக்க சாதியினர்னா ஆண்ட பரம்பரை பெருமை பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த இடைநிலை சாதி கூமுட்டைங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அதுலேயும் எல்லாரும் கிடையாது, சில கூமுட்டைகள் அதுகளும் சேர்ந்துக்கிட்டு இந்த பார்ப்பனர்களோட பார்ப்பனர்களோட சேர்ந்துக்கிட்டு தலித் மக்கள் அடிக்கும்பொழுது அவங்க செப்பரேட்டாக காணப்படுறாங்க. அதனால தான் தலித் மக்களுடைய வாய்ஸ் வந்து வெளியிடங்களையோ திரையரங்களையோ ஒழிக்கும் பொழுது நாம அதை அவ்வளோ என்ஜாய் பண்ணுறோம், அதை வரவேற்கிறோம். அதற்கு காரணம் தான். அது மட்டும் இல்லாமல் இடைநிலை சாதி ஆட்கள் வந்து அவங்களுடைய சாதி பெருமை பேசி எடுக்கும் பொழுது நம்ம அதுக்கு சரியான வரவேற்பு கொடுக்காம இருக்க காரணமும் தான். அதை விட முக்கியமாக அவங்களுக்கு கிராஃப்டை பிடிச்சி எடுக்க தெரியல. அதையும் நான் நேற்று போட்ட வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், நீங்கள் அந்த வீடியோவும் சேர்த்து பாருங்க.
அப்போ அம்பேத்கருடைய பயோ படிக்கும் பொழுது தான் அவர் கல்வியின் மூலமா, அரசியல் மூலியமா, அதிகாரத்தின் மூலியமா என்ன மாற்றத்தை கொண்டு வர முடியுமோ அதை கொண்டு வந்திருக்கிறார் அப்படிங்கிறது. இப்போ இதை நோக்கித்தான் திருமாவளவன் அவர்களும் செயல்படுறார். ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு வந்து கோபம் இருக்குது. ரஞ்சித் அவர்களுக்கு கூட நீலம் வானம் ஃபவுண்டேஷன் அவங்களுக்கு கூட எக்கச்சக்க கோபம் இருக்குது அல்லவா ரஞ் திருமாவளவன் அவர்கள் மீது. அம்பேத்கர் அவர்கள் அரசியல் அமைப்பு சட்டத்தை எழுதும் பொழுது அவங்க கூட இருந்த எட்டு பேர், அந்த டீம்ல இருந்த அம்பேத்கரை தவிர்த்து எல்லாருமே பார்ப்பனர்கள். அப்போ அவர் பார்ப்பனர்களோட சேர்ந்து இயங்கிதான அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றி இருக்கிறாரு, இவ்வளோ மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாரு. இப்போ அம்பேத்கரை படிச்ச நீங்க எதற்காக திருமாவளவன் அவர்கள் மீது கோவப்படுறீங்க, அவரை கிண்டல் பண்றீங்க பொது மேடைகள்ல? உங்களை எப்படி எதிர்ப்போம், நாங்க எதிர்க்க மாட்டோம், உங்க பக்கம் தான் நிற்போம்னு ஒரு வார்த்தையில சொல்லிட்டு மீதி எல்லாமே சர்க்காஸ்டிக்கா மறைமுகமா அவரை திருமாவளவன் அவர்களை கிண்டல் பண்றது, எதிர்க்கிறது யாரு? ரஞ்சித் அவர்கள் மட்டும் இல்லாம அவர்களோட அவரோட சேர்ந்த ஒட்டுமொத்த கூட்டாளிகளுமே அப்படிதான் செயல்படுறாங்க. அதற்காகத்தான் நாம் எதிர்க்கிறோம், அதற்காகத்தான் ரஞ்சித் அவர்களுடைய கருத்துல நம்ம முரண்படுறோம். அப்போ அம்பேத்கருக்கே ஒரு நல்ல விஷயம் பண்றதுக்காக பார்ப்பனர்களோட சேர்ந்து இயங்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதும், இப்ப திருமாவளவன் அவர்கள் அந்த அளவுக்கு மோசமா போகலையே, திமுகன்ற ஒரு கட்சியோட திராவிட அரசியல் பேசக்கூடிய கட்சியோட தானே இயங்குறாங்க, அதுலயும் கொள்கை பிடிப்போட இருக்காங்க. பாமக கூட்டணியில நீங்க கூட்டணின்னு முடிவு பண்ணாலே நாங்க விலகிடுவோம்னு இவ்வளவு ஆணித்தரமா நிக்கிறாங்களே, அவங்க எங்கேயாவது கருத்தியல் ரீதியா வந்து மாறுபட்டோ முரண்பட்டோ பார்த்துருக்கோமா? கட்சிக்குள்ள இருந்துகிட்டே கூட்டணி கட்சியை எதிர்க்கக்கூடிய ஒரே தலைவர் திருமாவளவன் அவர்கள் தான். உடனே முட்டு கொடுக்கான்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. மேல்பாதி விஷயத்துல எதிர்ப்பு தெரிவிச்சதா இருக்கட்டும், ஆளூர் ஷா நவாஸ் அவர்கள் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்குக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாங்க, அந்த எந்த சேனல் எனக்கு மறந்து போச்சு. அதுல சொல்றாங்க அரசுடைய தோல்வின்னு ஆளூர் ஷா நவாஸ் அவர்களை ஒத்துக்கிறாரு கூட்டணி கட்சியில இருந்துகிட்டு. அப்போ இதையும் மீறி நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க? இதுல இந்த தமிழ் தேசியவாதி கூமுட்டைங்க இருக்கானுங்க தெரியுமா, இவனுங்க திருமாவளவன் அவர்கள் வந்து காங்கிரஸ் கூட்டணியோட திமுக கூட்டணியோட இருக்கிறார் அல்லவா, அவரு கூட்டணி சார்ந்து அவங்க கட்சி சார்ந்து எங்கெங்க பயணிக்கிறாங்களோ அங்கெல்லாம் போக வேண்டியிருக்கும், பெரிய பெரிய ஆட்களை வந்து சந்திக்க வேண்டியிருக்கும். அந்த சமயத்துல திருமாவளவன் அவர்களுக்கு சேர் கொடுக்காத புகைப்படங்கள் வந்து சோசியல் மீடியால பரவும். அந்த போட்டோவை எடுத்துக்கிட்டு தமிழ்நாட்டின் அம்பேத்கர் உட்கார இடம் இல்லையா அப்படின்னு ரொம்ப நையாண்டி பண்ணியிருப்பானுங்க, நக்கல் பண்ணியிருப்பாங்க. இதுல நான் என்ன சொல்ல வரேன்னா, திமுகவுக்கு காங்கிரஸ்க்கும் நான் முட்டு கொடுக்க போறதில்ல. உண்மையிலே அவருக்கு உட்கார சேர் கொடுக்கலன்னா அது தப்பு, மிகவும் தப்பு, வன்மையா கண்டிக்கக்கூடிய விஷயம். ஆனா இதை தமிழ் தேசியவாதிகள் சொல்லிக்கக்கூடிய இந்த கூமுட்டைங்க எப்படி அணுகணும்? ஒரு தமிழனுக்கு சேர் கொடுக்காம உங்களுக்கு அப்படி என்னடா பேதி எடுக்குன்னு கேட்டிருக்கணும். ஆனா அதை கேட்காம தமிழ்நாட்டுடைய அம்பேத்கருக்கு உட்கார சேர் இல்லையான்னு நக்கல் பண்றது. இந்த மாதிரி கமெண்ட்ஸ் நான் நிறைய பார்த்திருக்கேன், படிச்சிருக்கேன். இப்போ சொல்லுங்க, இவனுங்களுக்கு உண்மையிலே தமிழ் மக்கள் மீது அக்கறை இருக்குதா இல்லையா? அந்த தமிழ் தேசியவாதிகளுக்கு, ஆக்சுவல் தமிழ் தேசியவாதிகளுக்கு வந்து அக்கறை இருக்குது. நான் சொல்றது கூமுட்டைங்க. எந்த கூமுட்டைங்க? நாம் தற்குறி கட்சியில இயங்கக்கூடிய கூமுட்டைங்க. அப்போ அம்பேத்கருடைய பயோ படிக்கும் பொழுது அம்பேத்கர் அவர்களுமே என்ன சொல்லியிருக்கிறாரு? ஆரியர் திராவிடர் அப்படின்னு தான் பிரிச்சு பேசியிருக்கிறாரு. ஆரியர் வந்து வந்தேரிகள், திராவிடர்கள் வந்து பூர்வக்குடிகள்ங்கிறாரு. அப்போ ஆக்சுவல் பூர்வக்குடி யாரு? We all know தமிழன் தான் ஆக்சுவல் பூர்வக்குடின்னு. அப்போ பூர்வக்குடிய திராவிடர்னு அட்ரஸ் பண்ணது அம்பேத்கர். யாரு? அம்பேத்கர். அம்பேத்கர் யாரு? இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுடைய ஃபாதர். இப்போ நீங்களே சொல்லுங்க, அப்படியாப்பட்ட தமிழ் தேசிய புக்கை வாங்கி நான் படிக்கணுமா? பதில் சொல்லுங்க தம்பி தங்கைகளே. உங்களிடமிருந்து நான் நியாயமான பதிலை எதிர்பார்க்கிறேன். எனக்கு தெரிஞ்சு பதில் வராது. ஏனென்றால் ஆக்சுவலி அந்த கமெண்ட்ல வந்து புக் வாங்கி படின்னு சொன்னாங்க பார்த்தீங்களா அந்த சகோதரி, அவங்களுக்கே அது என்ன புக்குன்னு தெரியாது.
ஒரு கேள்விக்கு இவன் சொல்றது சரிதான் அப்படின்னு உங்களுக்கு தோணுதுன்னு வைங்களேன், என்னுடைய பர்பஸ் ஃபுல்ஃபில் ஆகும். தம்பி தங்கைகளுக்கு நுரதல்னாலும் என்னுடைய ரூட்டு சக்ஸஸ் தான். இதில் மேட்டர் என்னன்னா, நான் சொல்றது சரின்னு தோன்றவங்க கண்டிப்பாக மேற்கொண்டு பார்ப்பீங்க. இன்னும் தரமான கேள்விகள் இருக்குது. அப்படியே அடுத்த கேள்விக்கு போவோமா? நம்ம அகில உலக அதிபர் இருக்காரு இல்ல, அவர் பிஜேபியை வலுவா எதிர்க்கிறார், எதிர்ப்பார் அப்படிதானே? அவருடைய கட்ஸை நான் பாராட்டுறேன். தம்பிகள்லாம் வந்து நம்மக்கிட்ட டிபேட்டுக்கு வர்றதா தான், டேய் நாங்கள் எப்படி பிஜேபி எதிர்க்கிறோம் தெரியுமா, எங்கள் அண்ணனுடைய தைரியம் திமுக சுட்டாலினுக்கு உண்டா, ஊபிஸ்க்கு உண்டா அப்படியெல்லாம் வந்து கேள்வி எழுப்பிட்டு வருவானுங்க. தலைக்கு தில்ல பத்தியான்னு வந்து வாட்ஸ்அப்ல வீடியோலாம் ஃபார்வர்ட் பண்ணி விடுவாங்க. பிஜேபி வந்து சீமான வண்ட வண்டையா கிழிச்சதெல்லாம் ஓகே, அதெல்லாம் நான் ஏத்துக்கிறேன். பட் ஒன் திங் நீங்க நோட் பண்ணீங்கன்னா தெரியும், பிஜேபின்ற கட்சியை சீமானன் வலுவா எதிர்ப்பாரு, பயங்கரமாக எதிர்ப்பாரு, பாரபட்சமே பார்க்காம எதிர்ப்பாரு. ஆனா திமுகன்னு வரும்பொழுது மட்டும் திராவிடத்தையும் எதிர்க்கிறாரு. ஏய், திராவிட மாடல் தானடா அவங்களுடைய அரசே அப்படின்னு வந்து தம்பிகள் சொல்லுவாங்க. நான் ஏத்துக்கிறேன், திராவிட மாடல்னு சொல்லிக்கிட்டு திமுக பண்ணக்கூடிய ஆட்சியில குற்றம் குறைகள் இருக்கத்தான் செய்து நான் ஏத்துக்கிறேன். பட் ஒன் திங் நீங்க நோட் பண்ணி பாருங்க, பிஜேபின்ற கட்சியை எதிர்ப்பாரு, விமர்சிப்பாரு. அதிமுகன்ற கட்சியை எதிர்ப்பாரு, விமர்சிப்பாரு. திமுகன்னு வந்தா மட்டும் திராவிடத்தை விமர்சிப்பாரு, திராவிடத்தை எதிர்ப்பாரு. அப்போ அங்கன்னா மட்டும் கட்சி, இங்கன்னா மட்டும் கொள்கையா? நான் நிறைய வீடியோக்குள்ள சொல்லியிருக்கேன், இப்பவும் அதான் சொல்றேன். திமுகன்ற கட்சி மேல நீங்க வைக்கக்கூடிய வாதத்தை, விவாதத்தை, குற்றச்சாட்டை நான் ஏத்துக்கிறேன். Because திமுகன்ற கட்சியை எதிர்த்து அரசியல் பண்ணினாதான் நீங்க ஆளுங்கட்சியா மாற முடியும். ஆனால் திமுகவை எதிர்க்கிறத மட்டும் அல்லாம திராவிடம்ன்ற ஒரு கொள்கை எதிர்க்கிறாரே, அப்ப அம்பேத்கர் நம்மளை பார்த்து திராவிடர் பூர்வ குடியினர்னு சொல்லியிருந்தார் அல்லவா? இப்போ திராவிடர்னு முத்திரை குத்திட்டான், திராவிடர்னு முத்திரை குத்திட்டான்ட்டு நம்ம அதிபர் சொல்லும் பொழுது இப்போ நீங்களே யோசிச்சு பாருங்க, நம்ம உண்மையிலே திராவிடம்ன்ற வார்த்தையில சிக்கிக்கிட்டோமா, மாட்டிக்கிட்டோமா, தவறான வார்த்தையா? நீங்க நல்லா யோசிச்சு ஒப்பிட்டு பாருங்க. அம்பேத்கரே பூர்வ குடியினர் திராவிடர் வந்தேரிகள் ஆரியர்னு சொல்றாரு. பூர்வக்குடிகள் யாரு? தமிழராகிய நாம். இப்போ திராவிடர் நமக்கு முத்திரை குத்திட்டான ஒரு பொய்யான வரலாற, கதை கட்டும் வரலாற யாரு சொல்றா? சீமானு மேடையில ஏறி சொல்றாரு. கீழே இருக்க கூமுட்ட தம்பிகளுக்கு தெரியல, வசமா கைத்தட்டுறானுங்க. இப்போ நீங்க சொல்லுங்க, நம்ம திராவிடத்துல சிக்கிக்கிட்டோமா, தமிழ் தேசியம்ன்ற பேருல சீமானங்கிட்ட சிக்கிக்கிட்டோமா? உடனே அதிபரின் மினிஸ்டர்ஸ், அந்த மினிஸ்ட்ரி கேங்கெல்லாம் வந்து வந்துடும், பிஜேபியோடைய ஐடியாலஜியை எதிர்த்து எங்கன்னா எவ்வளோ பேசியிருக்கிறார் பார் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வந்து ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா சீமானன் உண்மையிலே பேசியிருப்பாரு, அதெல்லாம் அவங்க ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. எதுக்காக அவர் பேசுறாரு தெரியுமா? என்னைய பார்த்து இப்படி ஒரு கேள்வி வந்துடக்கூடாதுன்னு அவர் பிஜேபி வந்து வண்ட வண்டையாக கிழிக்கிறாரு. ஏன்னா அவர் கிழிக்கும் பொழுது எந்த கைது நடவடிக்கையும் பிஜேபி எடுக்காது. ஆனால் திருமுருகன் காந்தி அவர்கள் பேசும் பொழுது அப்படி பதறி அடிச்சு போய் கைது நடக்கும். முக்கியமா அதிமுக ஆட்சி காலத்துல பிஜேபி அங்க ரூலிங்கு, தமிழ்நாட்டுல அதிமுக ரூலிங்கு. அப்போ திருமுருகன் காந்தி அவர்கள் மைக்கை பிடிச்சிட்டாலே அரெஸ்ட்னு போலீஸ் வந்துடும். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, எதற்காக பயப்படுறாங்க திருமுருகன் காந்தி அவர்கள்? இதுக்கிடையில அவங்க இயக்க அரசியல் தான் பண்றாங்க, கட்சி அரசியல் கூட பண்ணல. இதுல இன்னொரு குற்றச்சாட்டு இருக்கு. அப்போ எதிர்கட்சியா இருந்த திராவிட மாடல் அரசு, இப்ப இருக்கிற திமுக, இப்ப ஆளுங்கட்சியா இருக்கிற திமுக அப்ப எதிர்கட்சியா இருந்தது இல்ல. அப்ப திருமுருகன் காந்தி அவர்களுக்கு நடந்த அந்த எக்கச்சக்க கைதுகளுக்கும் அவங்களால பெருசா ஒண்ணும் பண்ணிட முடியாட்டியும் ஒரு ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கலாம்ல, இது ஜனநாயகத்துக்கு எதிரானதுன்னு. ஏன்னா அவர் பாடி ஷேமிங்கோ புல்லிங்கோ what ever it is அவதூறோ பரப்ப மாட்டாரு. நியாயமான கேள்விகளை முன் வைப்பாரு, சனாதனத்தை போட்டு கிழிப்பாரு. இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, சீமான் என்ன சனாதனத்தை அதிகமா விமர்சிச்சிருக்காரா, திராவிடம்ன்ற வார்த்தையை அதிகமா விமர்சிச்சிருக்காரா? நிறைய தம்பி தங்கைகளுக்கு மைண்ட் வாய்ஸ் ஓடும், ஆனா ஆமா இவன் சொல்றது சரிதான், சனாதனத்தை விட திராவிடத்தை தான் அதிகமா விமர்சிச்சிருக்காரு. அதாவது நீங்க வந்து நான் சொல்ல வர கருத்துக்கு முரண்படுறீங்க இல்ல ஒத்துக்கிறீங்க, அது ரெண்டாவது பட்சம். ஆனா நான் சத்தமா சொன்னது உங்க மைண்ட் வாய்ஸ்ல கண்டிப்பா ஓடி இருக்கும். ஏன்னா உங்களுக்கே தெரியும், சனாதனம்ன்றதை விட திராவிடம்ன்றதை தான் சீமான் அண்ணன் நம்ம அதிபர் வந்து அதிகமாக விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு, கண்டகளி கிழிச்சிருக்கிறாரு. இப்போ சிறு தம்பி தங்கைகளுக்கு வந்து இவன் சொல்றது சரிதானே அப்படின்னு தெரிஞ்சதுன்னா மிச்சம் வீடியோவும் பாருங்க, இன்னுமே உங்களுக்கு ஒரு நல்ல தெளிவு கிளாரிட்டி கிடைக்கும். ஆனால் முதிர்ச்சி அடைந்த அண்ணனுடைய மினிஸ்ட்ரிஸ் இருக்கிறாங்கல்ல, அண்ணனுடைய ஆர்மிஸ், அவங்கெல்லாம் வந்து நான் முதல்ல கேள்வி கேட்கன்னு சொல்லும் போதே ஓடி இருப்பாங்க. இவ்வளோ நேரம்லாம் பொறுமையாக இருந்து பார்த்துக்க மாட்டாங்க. பார்த்துருந்தாலும் கூமுட்டத்தனமான ரிப்ளை தான் வரும். மேபி இந்த வீடியோ நல்ல வியூஸ் போய் ஏதோ ரெஸ்பான்ஸ் வருதான்னு பார்க்கலாம். பார்த்தா அதுலேயும் நமக்கு இன்னும் நல்ல கண்டென்ட் கிடைக்கும். ஏன்னா அதிபர் இவ்வளோ கண்டென்ட் கொடுக்கும்போது அதிபருடைய தம்பி தங்கைகள் என்னென்ன மாதிரி கண்டென்ட் கொடுப்பாங்க அதை. பட் நம்ம யாரையும் வந்து ஸ்பெஷல் அட்டாக்லாம் பண்ண மாட்டோம். ஒன்லி கருத்தியல் ரீதியான மோதல் தான். ஸோ கருத்தியல் ரீதியாக வாங்க நம்ம மோதலாம். ஆல்சோ என்னுடைய டார்கெட் வந்து அந்த முதிர்ச்சி அடைந்த தமிழ் தேசியவாதிகள் அல்ல. அது ஆக்சுவலி தமிழ் தேசியம்ங்கிறது வந்து ஆக்சுவலி திராவிடம் எப்படி கெட்ட வார்த்தை ஆக்கணாங்களோ அது மாதிரி தமிழ் தேசியம்ன்றது கூட கெட்ட வார்த்தை ஆகிடும் போல. தமிழ் தேசியம்ங்கிறது கெட்ட வார்த்தைலாம் கிடையாதுங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், மத ஆதிக்கம், ஜாதி ஆதிக்கம், மொழி ஆதிக்கம், இன ஆதிக்கம், இதெல்லாம் எதிர்த்து நிற்கிறது தான் வந்து தமிழ் தேசியம். ஆக்சுவலி சீமானன்னா அதை கையில் எடுத்துக்கிட்டதால மட்டுமே தமிழ் தேசியம்ன்ற வார்த்தையும் கெட்ட வார்த்தை ஆயிடுமோன்ற ஒரு பயம் எனக்கு வருது. ஏன்னா திராவிடம்ன்ற ஒரு வார்த்தையை கெட்ட வார்த்தையை ஆக்கி விட்டுட்டாரு நம்ம அதிபர். இப்போ அதே போன்று நாம தமிழ் தேசியத்தை போட்டு அடிக்கடிக்க தமிழ் தேசியம் கெட்ட வார்த்தையாக மாறிடுமோ அப்படின்னு தோணுது. ஆக்சுவலி நான் சீமானிசம்ன்ற வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துறது உண்டு. ஏன்னா இது வந்து அதிபருடைய கொள்கை கோட்பாடுகள், தமிழ் தேசியத்தோடைய கொள்கை கோட்பாடு கிடையாது. அப்படியாப்பட்ட கோட்பாடுகள் தான் ஒரிஜினல் ஜாம்பிஸ்லாம் கேட்டு சில்லறைகளை சிதற விட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்க நேரம் வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிருப்பாங்க. பட் நம்மளுடைய டார்கெட் வந்து அவங்க கிடையாது. இப்போ வளர்ந்து வரக்கூடிய சிறு பிள்ளைகள் ஆக்சுவலாக அவங்க மைண்ட் அளவில் நம்ம ரொம்ப மெச்சூர்டாக இருக்கும்னு நினச்சிப்பாங்க. அந்த school college school college means பதினஞ்சு வயசுலேருந்து அந்த இருபத்தோரு வயசு வரைக்குமே நாம ரொம்ப மெச்சூர்டு, நமக்கு நாலு விஷயம் தெரியும்னு நினச்சிப்பாங்க. Because நானும் அப்படி தான் நினச்சி நாம் தற்குறி கட்சியில் இருந்தேன். இப்போ அதுலேருந்து விடுபட்டுட்டேன் அல்லவா, அதே மாதிரி நீங்களும் ரிலீஸ் ஆயிடணும், விடுதலை ஆயிடணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காகத்தான் நான் உட்காந்து மூச்சு முட்டை பேசின்னு இருக்கிறேன். சரி, இப்போ நம்ம அடுத்த கேள்விக்கு போவோம். அடுத்த கேள்வி என்னவென்றால், இதுவும் ஒரு அறிவார்ந்த தமிழ் சமூகத்து ஆண்மகன் நம்ம வீடியோவில் வந்து சேம் கமெண்ட் போட்டதை தான் நான் எடுத்து பேச போகிறேன். என்னன்னா கமெண்ட்னா சீமான் அண்ணன் சொன்னதை தான் நம்ம தம்பிகளும் வந்து சொல்கிறாங்களே, அதை தான் நம்ம கேள்வி எழுப்ப போகிறோம். என்ன சொல்லியிருந்தாருன்னா, அந்த கமெண்ட்ல அவர் அண்ணனோ தம்பியோ அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, டேய் அண்ணன் ஒன்றும் படிக்காத மாடு மேய்ன்னு சொல்லல, படிப்பு வராதவங்களுக்கு தான் மாடு மேய்க்க சொல்றோம், அதுவும் குளிரூட்டப்பட்ட அறையில அரசாங்க உத்தியோகம்னு நம்ம அதிபர் சொல்றாருன்னு அந்த பிரதர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. நான் முந்தைய வீடியோல கூட கேட்டிருந்தேன் எகெயின், பட் இதை வந்து சீமானனுக்குன்னு இல்லாம தம்பிகளுக்கும் சேர்த்தவாறு நான் கேட்கிறேன். என்னன்னா, உங்களுக்குன்னு ஒரு பேஷன் இருக்கும்ல, நிறைய தம்பிகள் இருக்காங்க, நிறைய தங்கைகள் இருக்காங்க, கனவோட லட்சியத்தோட எனக்கு இது கிடைச்சிராதா, நாம இதை அடைஞ்சிட மாட்டோமா அப்படின்னு கனவு ஏக்கத்தோட எக்கச்சக்க தம்பி தங்கைகள், சீமானண்ணை ஃபாலோ பண்ற அவங்கள நான் சொல்றேன், அதனால தம்பி தங்கைகள்ன்ற வார்த்தையை நான் பயன்படுத்துறேன். ஸோ அவங்கள எக்கச்சக்க பேர் வந்து எக்கச்சக்க பேஷனோட ஃபோட்டோகிராஃபர், டான்சர், எடிட்டர், சினிமாவில் actor, whatever it is, business man, entrepreneur, இந்த மாதிரி எக்கச்சக்கமாக ஆகணும் அப்படின்னு அவங்களுக்குன்னு ஒரு பேஷன் இருக்கும். அதை நோக்கி போக நினைப்பாங்க. ஆனால் பேஷன் வந்து பசியை போக்காது அப்படிங்கிற ஒரு வாதத்துக்காக வல்லு கட்டாயமாக ஒரு வேலையில் போய் என்ன செய்வாங்க, சேருவாங்க இல்லையா? ஒரு ஐடி கம்பெனியோ whatever it is, maximum எல்லாரும் படித்த படிப்புங்கன்னா கார்பரேட்டுக்கு தான் போவாங்க. இப்போ அவங்களெல்லாம் கூப்பிட்டு நம்ம கேட்குறோம்னு வைங்களேன், நீங்கள் பார்க்குற வேலை உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டு பார்த்தா மனசார அவங்க சொல்கிறது என்னென்னா, மேபி வாய் வழியாக வந்து அவங்க வந்து ஃபேமிலிக்காக இல்லை ஓகே பழகிடுச்சு இப்படி சொல்லலாம். ஆனால் மனசார அவங்களுக்கு அந்த வேலை பிடிக்காது. Because உண்மையிலே ஒருத்தன் பேஷனை லவ் பண்ணுறான்னா அந்த வேலை தான் செய்ய தோணும். அப்போ குளிரூட்டப்பட்ட அறை தானே, ஐடி கம்பெனி தானே, படித்த படிப்புக்குள்ள வேலை தானே, பார்க்க வேண்டியதானே, எதற்காக பேஷன்?
அப்படின்னு கேட்டால் அவனுக்கு கோவம் வருமா வராதா? இதே தான் நான் சீமானண்ணன்கிட்டையும் கேட்குறேன். தம்பிகளா, உங்களை ஒப்பிட்டு தான் நான் சீமானண்ணனுக்கே கேள்வி கேட்கிறேன். சீமானண்ணன் ஊரில் அவருடைய கிராமத்தில் இருக்கும் பொழுது சினிமா ஆசைன்னு ஒன்று வந்துச்சா? அவர் சென்னைக்கு வராமல் நமக்கு சினிமாவில் ஒன்றுமே தெரியாத எத் துளியளவு கூட அவருக்கு தெரிஞ்சிருக்காது. Because நம்ம எல்லாருமே அப்படி தானே. சினிமான்னு இல்லை, எந்த துறையாக இருந்தாலும் படிக்கிற காலகட்டத்தில் நமக்கு அதை பற்றி தெரியாது. ஏன்னா நம்ம ஸ்கூலில் அதை சொல்லி தர மாட்டாங்க. ஏன்னா விளையாட கூட தெரியாது. தெருமுனையில் விளையாடுறது நம்ம விளையாட்டையும் கற்றுக்கிறோம் இல்லையா? அப்போ அவர் சென்னை கிளம்பி வந்து சினிமாவை கற்றுக்கிட்டு அவர் படங்கள் பண்ணி ஒரு சக்ஸஸ்ஃபுல் இயக்குனராக இருந்து இப்போ ஒரு அரசியல் தலைவராகவே இருக்காரா? அவர் இது எதுவுமே எனக்கு தெரியாது, ஸோ அதனால் நான் என் ஊரில் வந்து மாடு மேய்க்கிறேன். சரி, மாடு மேய்க்க கூட வேணாம், அவர் ஏதோ ஒரு டிகிரியை முடிச்சிருக்காரு, அந்த டிகிரிக்கு உண்டான ஒரு வேலைக்கு போறார். குளிரூட்டப்பட்ட அறையில் அவர் வேலை பார்த்திருந்தால் நல்லா இருந்திருக்குமா? ஏன் அதை பண்ணலை? சினிமான்னு எதுக்கு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு இறங்கி வேலை செஞ்சு இப்போ இந்த இடத்துல வந்து நிற்கிறாரே. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், அண்ணனுக்குன்னா ஒரு நியாயம், தம்பி தங்கைகளுக்குன்னா ஒரு நியாயமா? படிப்பு வராதவனுக்கு படிப்பை கற்றுக் கொடுக்க, கல்வியை கற்றுக் கொடுக்க தான் பள்ளிக்கூடம்னு ஒன்று இருக்குது. மேபி எஜுகேஷன் சிஸ்டமும் ஸ்கூலிங் சிஸ்டமில் வந்து பிரச்சனைகள் இருக்குது. சொல்லிக் கொடுக்கக்கூடிய விதம் what ever it is, மார்க்கை மட்டுமே அடிப்படையாக கொண்டு போகக்கூடிய இந்த ஸ்கூலிங் சிஸ்டமில் பிரச்சனை இருக்குது, இல்லைன்னே நான் சொல்லலை. அதுக்குன்னு படிக்காத, உனக்கு படிப்பு வரலன்னா வா நான் மாடு மேய்க்கிறேன், என்னதான் குளிரூட்டப்பட்ட அறை அரசாங்க உத்தியோகம்னு சொன்னாலும் படித்து என்ன பண்ண, படிப்பே தேவையில்ல, நீ குளிரூட்டப்பட்ட அறையில் மாடு மேயின்னு நம்ம அண்ணன் சொன்னாருன்னு வைங்களேன். இப்போ நம்ம இவ்வளோ தூரம் வளர்ந்து வந்திருக்கோம்ல. ஆக்சுவலி இந்தியாவில் தமிழ்நாடு கேரளா தான் நிறைய பேர் உடனே வந்துருவானுங்க. நீ பார்த்தியாகுங்க லஞ்சம் ஊழல், கன்னியாகுமரியில் வந்து கனிம வள கொள்ளைகள் அப்படின்னு சொல்லுவீங்க. நான் உலக நாடோட இந்தியாவை ஒப்பிடலை, தமிழ்நாட்டை ஒப்பிடலை. இந்தியாவில் தமிழ்நாடும் கேரளாவும், கேரளாவது பக்க ஸ்டேட், நம்ம நம்ம ஸ்டேட்டை பற்றியே பேசுவோமே. இந்தியாவிலே தமிழ்நாடு எவ்வளவோ பெட்டராக தான் இருக்கிறது கம்பேரிட்டிவ்லி. இல்லைன்னா எதற்காக சிம்பிளாக யோசிங்க, நார்த் இந்தியன் பீப்புள்ஸ் எதற்காக தமிழ்நாட்டு பக்கம் வரணும் வேலை செய்ய? இங்கே அந்த அளவுக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்ம மக்கள் அஃபோர்டாக வளர்ந்து தான் இருக்கிறார்கள், இல்லைன்னு சொல்லவே முடியாது. அப்போ இந்த அளவுக்கு படிக்க வச்சு காமராஜரும் சரி, காமராஜர்ல இருந்து இப்போ ஸ்டாலின் அவர்கள் வரைக்குமே எதற்காக காலை சத்துணவு திட்டம் கொடுக்குறாங்க? பிள்ளைங்க வெறும் வயிற்றோட பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடாது, வந்து படி அடுத்து மதியம் வரைக்குமே அவங்களுக்கு வந்து படிப்பு மண்டையில் ஏறாதுன்னு காலையில உணவு திட்டத்தை இப்போ செயல்படுத்திட்டு வர்றாங்க. மேபி அதுலையும் அந்த திட்டத்துல குறை இருக்குன்னு சொல்லலாம். அந்த திட்டமே குறைன்னு சொல்ற இந்த எச்ச பயல்களை என்ன செய்ய, நம்ம அதிபர் மினிஸ்ட்ரிஸை தான் சொல்றேன். அப்போ காமராஜர்ல இருந்து இப்போ வரைக்குமே ஆடு மேய்க்காத மாடு மேய்க்காத போய் பள்ளிக்கூடத்துக்கு போன்னு இப்போ ரீசெண்டாக கூட நான் நேற்றைய வீடியோல நான் முந்தைய வீடியோல கூட சொல்லியிருக்கிறேன். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒரு பொண்ணுகிட்ட, பொண்ணோட தந்தை கிட்ட வந்து ஃபோன் பண்ணி பொண்ணை ஸ்கூலோ காலேஜோ சேருங்க, படிப்பு அப்படி நிறுத்தாதீங்க, கலெக்டர் கிட்ட மனு கொடுத்தால் போதும், அவங்க எல்லா செலவையும் பார்த்துப்பாங்க, அரசாங்கம் பார்த்துக்கும்னு வந்து சொல்லி படிக்க வைக்கிறாரு. அந்த வீடியோ கூட நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அவங்க கிட்ட எந்த குறைபாடு இருந்தாலும் சரி, காமராஜர்ல இருந்து இப்போ வரைக்குமே எதற்காக படி படின்னு சொல்லி நம்மளை இவ்வளோ தூரம் வந்து புத்தி கூர்மை தீட்டி வச்சிருக்காங்கன்னு நம்ம யோசிக்கணும். இதை அப்படியே பின்னோக்கி கொண்டு போயிருவாரு நம்ம சீமான் அண்ணன். சரி, நம்ம ரொம்ப ஹை ப்ரொஃபைல் வேலை தான் பார்க்குறோன்னே வச்சுக்கோமே, குளிரூட்டப்பட்ட அறையில மாடு மேய்க்கிறோம், அது ஹை ப்ரொஃபைல் வேலைன்னே வச்சுக்குவோமே. படிப்பு வராதவனுக்கு தானே இந்த மாதிரி வேலைன்னு சொல்றாரு. சின்ன பிள்ளை நமக்கு ஸ்கூல் போக பிடிக்குமா பிடிக்காதா? ஆப்வியஸாக பிடிக்காது. அப்போ பிடிக்காத பட்சத்தில் நம்ம படிக்க மாட்டோம். அப்போ படிக்காமல் இருக்கும் பட்சத்தில் மாடு மேய்க்க போவோம். அப்போ எந்த அளவுக்கு நம்மளுடைய புத்தி கூர்மைன்றது இருக்கும்.
இப்போ இவ்வளோ பேசுகிறோம், இவ்வளோ கேள்விகள் கேட்குறோம்ல, இதெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போனனால மேபி நான் வந்து பள்ளிக்கூடத்தில் எதுவும் பெருசாக கற்றுக்கல, படிக்கலை, உண்மைதான். ஆனால் அந்த கல்வி மூலியமாக தான் தமிழ்நாட்டையே ஏதோ சுற்றி பார்க்க முடிஞ்சுது, நாலு விஷயம் தெரிஞ்சிக்க முடிஞ்சுது. இப்போ இந்த மாதிரி ஸ்மார்ட் ஃபோன் மூலியமாக ஒரு மீடியாவை ரன் பண்ண முடியுது. ஸோ இதுதான் ஆக்சுவல் வளர்ச்சி. இன்ஸ்டாவில் வந்து ரீல்ஸ் போடுறதோ ஒரு ரீக்ரியேஷனோ வளர்ச்சி கிடையாது. போடக்கூடிய கண்டென்ட்ல சார் இருக்கணும். மேபி மாற்று கருத்து இருக்கலாம், எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் இருக்கும், ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கும். அதுக்குன்னு வந்து டான்ஸ் ஆடுறவங்களோ பாட்டு படிக்கிறவங்களோ இன்ஸ்டா ரீல் போடுறவங்களோ வந்து தப்பான தொழில் பண்ணுறாங்கன்னு நான் சொல்ல வரல. நான் என்ன சொல்ல வரேன், நார்த்தில் போய் பார்த்தோம்னா இந்த மாதிரி பேசுறதுக்கு துருவராத்தே அவர்கள் இருக்கிறாரு. இனி எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு தெரியல. அங்கே ஒட்டுமொத்தம் சங்கி மீடியாவாக தான் இருக்குது. இங்கே சங்கியவே போட்டு கிழிக்கிற மீடியா நிறைய இருக்குது இல்லையா? இதற்கெல்லாம் காரணம் நாம பள்ளிக்கூடத்துக்கு போய் படிச்சதான். இப்போ நான் சிம்பிளாக ஒன்று சொல்லி முடிக்கிறேன். இதை வந்து தம்பிகளாகி நீங்கள் யோசிங்க. நாளைக்கு சீமானன சிஎம்ஏ ஆன பிறகு,
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
சரி ஒரு கற்பனைக்காக நம்ம வந்து வச்சுக்குவோமா, நாளைக்கு அண்ணன் வந்து சிஎம் ஆன பிறகு அவர் சொல்றாருல அரசாங்க உத்தியோகம் மாடு மேய்த்தல் அப்படின்னு, அதற்கு ஃபர்ஸ்ட் போஸ்டிங் தன்னுடைய பையனுக்கு போடட்டும் சீமானண்ணன், சரிங்களா? அதன் பிறகு நானே அந்த வேலையில் சேர்ந்துக்கிறேன், நானே உங்கள் சைடு வந்துடுறேன், ஓப்பன் ஸ்டேட்மெண்ட், நானும் நாம் தற்குறி கட்சியில் வந்து சேர்ந்துக்கிறேன்.